சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கேரளா கொச்சின் wonderlaக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி செம்ம ஃபன் பண்ண போகிறோம். தம்பி அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இன்றைக்கி ட்ரிப் வந்திருக்கோம். கேரளா, நம்ம கேரளா. இன்றைக்கி கேரளா தமிழ்நாடு வைப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க wonderlaக்குள்ள சுற்றி பார்க்க போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஆக்சுவலாக எங்கள் பிளான் என்ன அப்படின்னா wonderla விளையாடுறதுக்கு ஃபுல் டே முன்னாடி ஈவினிங்கே நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். அதே மாதிரி ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பி Saturday midnight one o'clock வந்து நாங்கள் வந்து wonderla reach ஆகிட்டோம். நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே எந்திரிச்சிட்டோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய துணி கடை இருக்குதுங்க. சரி ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே டீ ஷர்ட்டும் பிளாக் ட்ரௌசரும் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஆஃபரில் கொடுத்த அந்த கடைக்காரருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். நாங்கள் wonderla entry ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் நம்ம wonderla போய் விளையாடுறோம் அப்படின்னா நம்ம நேரமே உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு செக்யூரிட்டி சொன்னார். ஸோ அவர்கிட்ட கேட்டு நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். wonderla வந்தாச்சு. ஒம்பது மணிக்கு மேலே தான் டிக்கெட் கொடுக்குற டைம். ஸோ அது வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாம் வந்து உட்காந்துருந்தோம். ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீக்கெண்டுங்கிறனால வந்து பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஆறு பேர்த்துக்கு ஆறு டிக்கெட் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போ தான் டிக்கெட்டை பற்றி உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்ல போகிறேன். எங்களுக்கு அங்கே நடந்த விஷயம் இது. டிக்கெட் ப்ரைஸை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் சொல்கிறேன், கேளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃப்லைனில் நீங்கள் போய் நேரில் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் சொத்தில் பாதி எழுதி வச்சுட்டு தான் போய் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். ஆமாங்க, நிறைய ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க, எதையும் நம்பிடாதீங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ஆஃபர். அந்த ஆஃபரும் ஒன் டேக்கு முன்னாடியே நீங்கள் அட்வான்ஸாக பண்ணி வச்சுருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ஆஃபர் ப்ரைஸ் அவங்க வெப்சைட்டில் டைரெக்டாக இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நேரில் வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நினைச்சதை விட அதிகமான டிக்கெட் ப்ரைஸ் அங்கே இருக்கும். டிக்கெட்டில் வந்து ரெண்டு விதமான டிக்கெட் இருக்குது. அதாவது normal ticket, fast track ticket அப்படின்னு இருக்குது. இதை பற்றி ஒரு முக்கியமான இதை வந்து நான் வீடியோவில் இப்போ போக போக உங்களுக்கு சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு செம்ம ஒர்த்தான ஒரு ஆஃபர் இருக்குங்க. ஆமாங்க, அது பர்த்டே ஆஃபர். பர்த்டே ஆஃபர் அப்படின்னா நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த மாதத்தில் நீங்கள் எப்போ wonderla கேம் விளாட வந்தாலும் உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ. பட் அதையும் நீங்கள் முக்கியமாக அட்வான்ஸாக புக் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக இந்த மே மாதம் வந்து எனக்கு பர்த்டே. பட் ஆனால் நான் ஆன்லைனில் புக் பண்ணாதனால நான் மறுபடியும் கீழே கேஷ் கொடுத்து தான் நான் உள்ளே என்ட்ரி ஆனேன். ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை கேம்ஸ் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு சில கேமில் மட்டும் நம்ம மொபைலை வந்து செல்ஃபாக நம்ம வந்து கேமரா, வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பட் ஆனால் ஒவ்வொரு கேம் ஷோவில் வந்து நம்ம வந்து மொபைல் அலௌட் கிடையாது. மொபைல் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் செப்பலும் போட்டு போனீங்க அப்படின்னா அங்கங்கே கழட்டி விட்டு நீங்கள் மறுபடியும் அதை தொடறதுக்கு கேம் முடிச்சுட்டு வந்து ரிட்டன் தொடர மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபோன் அண்டு செப்பல் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்த ஒன் வீக்லேயே வந்து வச்சுட்டு வந்துட்டீங்க, இல்லை லாக்கர் ரூமில் வந்து நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ஃபாலோவர்ஸ், எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாரு, எங்களை ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப சந்தோஷம்னா. இவர் வந்து இவரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா சுகுமார், தமிழ்நாடு வனத்துறையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறாரு. இவரை சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வாட்டர் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி வாட்டர் கேம் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாட்டர் கேம்ஸ் இருக்குங்க. ரெண்டு விதமான டிக்கெட் இருக்குன்னு சொன்னால, அதில் நார்மல் டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் லைனில் நின்று ஒன் பை ஒன்னாக தான் நீங்கள் போகணும். அதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா அது ஒரு தனி லைன் இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நீங்கள் சீக்கிரமாக உள்ளே போய் எல்லா கேம்ஸும் சீக்கிரம் விளையாடலாம். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது. பட் ஆனால் அது ஹை ரேட். ஃபாஸ்ட் ட்ராக் வந்து இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். ட்ரை கேம், வாட்டர் கேம் ரெண்டுலையும் பொறுத்தளவுக்கு நிறைய த்ரில்லிங்கான கேம்ஸும் இருக்குங்க. ரொம்ப வந்து பார்க்கவே பயமாக இருக்கிற மாதிரி கேம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ஈஸியாக இருக்கிறவங்க மட்டும் அதை விளையாடுங்க. மற்றபடி ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நிறைய ஈஸியான கேம்ஸ், ட்ரை கேம்ஸ் இருக்குது, வாட்டர் கேம்ஸ் இருக்குது. நீங்கள் அதை கூட விளையாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம வந்து இப்போ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. நம்ம லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேன்டீன் வந்திருக்கோம். இங்கே நிறைய கேன்டீன்ஸ் இருக்குங்க, நிறைய கடை இருக்குது. ஃபுட் ரேட்டும் ஸ்நாக்ஸ் ரேட்டும் ரொம்ப ரொம்ப அதிகங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். எல்லாத்தோட ஒப்பீனியனாக தான் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த விஷயத்தை. கொஞ்சம் ஹை ரேட்டாக இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் மறுபரிசீலனை பண்ணி எல்லாமே கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அவுட் சைட் ஃபுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறதில்ல. நம்ம உள்ளே வந்து ரொம்ப டயர்டாகி விளையாண்டுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறப்போ ரேட் அதிகமாக இருக்கிறப்போ என்னடா இது இப்படி இருக்கே, நம்ம இதை சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. நிறைய பீப்புள்ஸ்க்கு தோணியிருக்கும். ஸோ அவங்களோட சைட்லேருந்து நான் இதை சொல்கிறதா நீங்கள் ஏற்றுக்குங்க. ப்ளீஸ் wonderla டீம், இதை வந்து நீங்கள் மறுபடியும் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி ரேட்டெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் அனுசரித்து வாங்குற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கும் லாபம் வேணும், எங்களுக்கும் நஷ்டம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி ஃபுட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். அக்கா வந்து எங்களுடைய ஃபாலோவர்ஸ் தான், ரொம்ப சந்தோஷம். எங்களை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்களும் பார்க்குறாங்க, நாங்களும் பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கேரளாவில் தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சந்திச்சுக்கிற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷங்க்கா. எங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பாங்களா.
ஆஃப்டர் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் மேட்ரேட் கேம் விளாட்லாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டு கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் மேட்ரேட் கேம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் மேட்ரேட் கேம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஜாலியான கேம் மேட்ரேட் கேம். அதனால வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விளையாண்டா செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்தது. மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸான கேம்ஸ்னால் இதெல்லாம் சொல்லலாம். ஆமாங்க, இதுக்கெல்லாம் வந்து மேட்டோ பலூனோ இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம பாட்டுக்கு லைனில் ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பாட்டுக்கு போனால் நம்ம பாட்டுக்கு விளையாடலாம். கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸபிளாக இருந்துச்சு இந்த விளையாட்டு. நம்ம சின்ன வயசுலாம் பார்க்கில் விளையாடுவோம் பார்த்தீங்களா, சர்க்கிள் விளையாட்டு, அந்த மாதிரி தான். ஏன்னா அங்கே தண்ணி இருக்காது, இங்கே நம்ம வந்து வாட்டரில் விழுந்து விளையாடுறோம். அந்த மாதிரி தான் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க இந்த கேம்ஸ் எல்லாம். ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த வாட்டர் பக்கெட் தண்ணி வந்து ஃபுல்லான உடனே மேலே விழுகிற மாதிரி கேம் இருந்துச்சு, அது விளையாண்டோம். பக்கெட் நிறைஞ்சிருச்சு, மேலே கொட்ட போகுது, வாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் மேலே கொட்டிருச்சு. Super super. Next ஒரு தரமான பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. ஆமாங்க, ரெயின் டிஸ்கோ டான்ஸ் பண்ண டிஸ்கோ டான்ஸ் ஆட வந்துட்டோம். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, என்னடா உள்ளே போகிறப்ப வந்து மலையாள பாட்டு தானே போடுவாங்க, என்னடா வைபாக போகுது அப்படின்னு நினச்சா அப்படி இல்லை. தமிழ் பாட்டு ஃபுல்லாக ஃபோக் தமிழ் சாங்காக போட்டு தள்ளிட்டாங்க. சரியான வைப்புங்க, சரியான டான்ஸ். அந்த வாட்டர் டான்ஸ்னால் பக்கா டான்ஸுங்க. ஒரு சில கேம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் வச்சு தான் விளையாடுறாங்க. அதில் வந்து நம்ம முக்கியமான கேம்ஸ் பார்த்தீங்கன்னா வேவ்ஸ் கேம் சொல்லலாம். வேவ்ஸ் வந்து பிடிக்காத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வைபாக ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம கடலில் இருக்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எங்கள் டீமுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது. பசங்களாம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கானுங்க. நான் ஆல்ரெடி விளையாண்டுருக்கேன் வேற ஒரு தீம் பார்க்கில். பட் இந்த அளவு wonderla வேவ்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இதில் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வேவ்ஸில் வந்து டிஜே பார்ட்டி சாங் வச்சு செம்ம வைப் பண்ணிட்டாங்க. நாங்கள்லாம் செம்ம டான்ஸ் பண்ணோம், செம்ம வைப். அதுவும் தமிழ் சாங் போட்டு கொளுத்திட்டாங்க டிஜே பாட்டுக்கு. சரியான வைப்புங்க. அந்த வேவ்ஸில் தாங்க செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணோம். ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அது முடிச்சுட்டு அடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பரமபதம். அதாவது பரமபதத்துக்கு வந்து நம்ம பேமெண்ட் பண்ணணும். ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் பேமெண்ட், அது தனி. அது வந்து நாங்கள் வேடிக்கை மட்டும் பார்த்து எப்படி விளையாடுறாங்க. தாயக்கட்டை உருட்டி ரெண்டு பேர் வந்து குழந்தைங்க ரெண்டு பேர் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறது. ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆயிருச்சு. சரி போதும், நீ வாட்டர் கேம்ஸ் எல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து செவன் ஓ கிளாக் மேலே வந்து ட்ரை கேம்ஸ் விளையாடலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்துட்டு தான் அந்த ஒரு பக்கெட் ட்ரை கேம்ஸ் விளையாண்டோம். நல்லா இருந்ததுங்க. சுற்றி சுற்றி கிரு கிரு கிருன்னு வந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ஒரு கேராக இருந்துச்சு அந்த விளையாட்டு, நல்லா தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி எல்லா ட்ரை கேம்ஸுமே விளாண்டு முடிச்சிட்டோம். நிறைய பக்கம் நாங்கள் ஃபோன் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியல, ஏன்னா முன்னாடியே வாங்கி வச்சுட்டாங்க. பட் எல்லா கேமும் விளையாண்டோம். எல்லாருமே அதில் விளையாண்டனால வீடியோஸ் ஃபோட்டோஸ் அதிகமாக எடுக்க முடியல. பட் இருந்தாலும் ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டோம். ட்ரை கேமு, வாட்டர் கேம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ரோலர் கோஸ்ட்டில் விளையாண்டுங்க. ரொம்ப ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சு. ஐயோ என்னாலெல்லாம் முடியல, கண்ணை இருக்க மூடிக்கிட்டேன். தலையெல்லாம் வந்தப்பெல்லாம் என்ன ஒரு ஸ்பீடு ரோலர் கோஸ்ட்டுப்பா, அவ்வளோ த்ரில்லாக இருந்துச்சு ரோலர் கோஸ்ட்டு. அதில் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்து தர்றாங்க. அவங்களே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து டாக்குமெண்ட்டாக சென்ட் பண்ணிடுவாங்க வாட்ஸ்அப்பில். நம்ம வேணால் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஜம்பிங் கேமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு மொக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். நான் விளாண்டாதான் தெரியும். அடிவையெல்லாம் கலக்கி எடுத்து நம்மளை ஒரு குழு குலுக்கிருச்சுன்னா பார்த்துக்குங்களேன். கார் ஓட்டுற கேம் விளையாடணும்னு காலையிலேருந்து கண்டுபிடிச்சி எப்படியோ ஒரு வழியாக வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்து கார் ரேஸ் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபுல் ட்ரை ஆகணும் ட்ரெஸ், அதனால் வந்து அப்போ தான் அலோவ் பண்ணாங்க.
அப்புறம் இந்த டவரை பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ ஹைட்னு என்னால் சொல்ல முடியல, ஆனால் ரொம்ப ஹைட்டு. முழு கொச்சினே அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க அந்த வியூ பாயிண்ட்டு. ஓரளவுக்கு எல்லா கேமுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஒரு சில கேம்ஸ் மட்டும் விளாட்ல. பட் எங்களுக்கு வந்து டைம் வந்து செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சா, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சரி போதும் இது வரைக்கும் விளாண்டது, ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்தால் விளாட்லாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கிளம்பிட்டோம். என்னை பொறுத்தளவுக்கு wonderla வந்து ஹை ரேட்டாக இருந்தாலும் அந்தளவுக்கு வாட்டர் கேம்ஸு, ட்ரை கேம்ஸ் எல்லாமே செம ஒர்த்துங்க. எல்லாமே புதுசு புதுசாக நல்லா தான் இருந்துச்சு, செம இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. இந்த ப்ரைஸுக்கு இந்த கேம்ஸ் எல்லாமே ஒர்த்து தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். பட் எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நேரில் வந்து புக் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு ஆஃபருமே கிடைக்காது. ஸோ ஆன்லைனில் வெப்சைட்டில் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு Wonderla the best theme park நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ wonderla போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பர்த்தோட மந்த்துக்கு போனீங்க அப்படின்னா ஃப்ரீ டிக்கெட் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் மிஸ் பண்ண மாதிரி நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ அடிக்கடி ஒண்டர்லாவோட பேஜ் செக் பண்ணுங்கள் வெப்சைட்டில். கண்டிப்பாக நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஆஃபர்ஸ் கொடுக்குறப்ப நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒண்டர்லாவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா நம்ம டைம் தான் சொல்லுவேன். பதினோரு மணி நேரம் விளையாடுறதுக்கு நமக்கு டைம் கொடுக்குறாங்க. மற்ற தீம் பார்க்கில் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கோட க்ளோஸ் ஆயிரும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஆறு மணிக்கு மேலே நைட்டு பத்து மணி வரைக்கும் மறுபடியும் நைட் டைம் விளையாடுறது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பட் வாட்டர் கேம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கோட க்ளோஸ். அதுக்கப்புறம் நம்ம ட்ரை கேம் வந்து பத்து மணி வரைக்கும் விளையாடலாம். லைட்டிங்லாம் நல்லா விளையாண்டது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு திருவிழாவில் நம்ம நம்ம ஊர் திருவிழாவில் விளையாண்ட மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சம்மருக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தீம் பார்க்கை வந்து நான் சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா தீம் பார்க்கில் வந்து நம்ம காலையில் உள்ள செக்கின் ஆனோம் அப்படின்னா நைட்டு வரைக்கும் நல்லா ஃபுல்லாக விளையாண்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ கேம் விளையாடுறதுக்கு வந்து சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே ஜாலியாக விளையாடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு கேம்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் தீம் பார்க்கு வாங்க. முடிச்சுட்டு கிளம்புறப்போ லக்கி வின்னர் கூப்பன் வச்சுருந்தாங்க. அதை எழுதி நான் பாக்ஸ்குள்ளே போட்டுட்டேன். அப்புறம் யாரெல்லாம் wonderla வந்து கேம் விளாண்டுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு wonderlaல, ரொம்ப பிடிச்சிருந்ததா, என்னென்ன ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். பட் இந்த வாட்டி நான் மட்டும் தான் இங்கே விளையாண்டுருக்கேன். ஃபேமிலியோட போய் நாங்கள் இன்னொரு தீம் பார்க்கில் ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம் இந்த சம்மரில். அது எந்த தீம் பார்க் அப்படிங்கிறது கம்மிங் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அங்கே எல்லாரும் செம்ம வைப் பண்ண போகிறோம். இந்த ஃபுல் டே எப்படி போச்சுன்னே தெரியல, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. சரி ஓகே கிளம்பிட்டோம். நம்ம ஊருக்கு ட்ராவல் பண்ணால் இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். ஸோ இந்த மிட் நைட்லேயே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் வந்து நம்ம ஊருக்கு ரீச் ஆயிடலாம். பாய் wonderla.